எவ்வளவு பேர் வீட்டுல நிறைய பெண் பிள்ளையை வச்சவங்க பயப்படுறாங்க, எங்கேயோ ஓடி போயிடுமோ பிள்ளைய. ஒவ்வொரு தாய் தகப்பனும் பெண் பிள்ளையை பாதுகாக்கிறாங்க. அதே மாதிரி ஆண் பிள்ளைகளும் அப்படிதான். ஒரு காலத்துல நாம எல்லாம் பொண்ணு பாக்குறதா பையனை கூப்பிட்டு, இந்த பாருப்பா இந்த முகலால இந்த வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, நீ கட்டிக்கிறியான்னு கேட்பாங்க. இப்ப காலெல்லாம் மாறி போய் பாப்பா பையன் கிட்ட கேட்கிறாரு, நீ ஏதாச்சும் பாத்துக்கிறியாப்பா பொண்ணுன்னு கேட்கிறான், நீ ஏதாவது பார்த்து வச்சிருக்கியான்னு கேட்கிறான். இன்னைக்கு காலம் அப்படி போயிட்டு இருக்குது. உங்களுடைய சந்ததிகளில் ஷிர்க் உள்ளவர்கள் வந்து சேரக்கூடாது, குஃபர் உள்ளவர்கள் சேரக்கூடாது. உங்களுடைய பாரம்பரிய முஸ்லிமாக வர வேண்டும் என்று சொன்னால் இந்த துவாவை ஓத வேண்டும். இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் சொல்றாங்க, இந்த துவாவை யார் தொடர்ந்து ஓதுகின்றார்களோ, ஒவ்வொரு வக்தும் ஒவ்வொரு தொழுகையிலும் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு துவா யாரு ஓதுறாங்களோ அவங்களுடைய 40 தலைமுறையில் குஃபுரும் ஷிர்க்கும் உள்ள வராம அல்லாஹ் பாதுகாப்பான். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வ மின் ذُرِّيَّتِنَا உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக். இதுல துவாவை ஓதி வந்தால் 40 தலைமுறைக்கு ஒரு குஃபுர் நம்ம வீட்டுல வரமாட்டான், ஒரு குஃபுர் உள்ள பெண் நம்ம வீட்டுக்கு வரமாட்டான்.